Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது பேசும் தெய்வமுடைய கண்டினியூஷன் கிடையாது. இது ரக்ஷாபந்தனுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு நடந்த ஒரு சூப்பரான மிராக்கல் தான். சுட சுட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கேட்டுறாத வித்தியாசமான ஒரு மிராக்கல். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட மிராக்கிள்ஸை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் எங்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம ரக்ஷாபந்தன் மிராக்கிள்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ரக்ஷாபந்தன் என்னைக்கு வந்தது அப்படின்னா வரலட்சுமி நோம்பி முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாளே வந்து ரக்ஷாபந்தன் வந்தது. ரக்ஷாபந்தன் அன்னைக்கு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் என்ன அப்படின்னா, அம்மா வந்து பாபாவுக்கு ராக்கி கட்டி விட்டாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து அதுதான். ஸோ இந்த மிராக்கல் வந்து ஒரு ஹார்ட் டச்சிங் மிராக்கலாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். கூஸ் பம்ப் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஹார்ட் டச்சிங்காக இருக்கும். ஸோ முழுசாக பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஒப்பீனியன் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன அப்படின்னா, அந்த ஷார்ட்ஸ் நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அம்மா வந்து ராக்கி கட்டி விட்டாங்கன்னு. அது எப்படி அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். அந்த ஷார்ட்ஸ் பார்க்காதவங்களுக்காக நான் இதை திரும்பவும் சொல்கிறேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு வந்து பாபா ஒரு இன்ட்யூஷனாக சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னென்னா, அவளை வந்து ராக்கி கட்ட சொல்லு, ராக்கி கட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ அவளை அவளைன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது நான் இல்லை. அப்போ அது யார் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு புரிபட்டுருச்சு, அம்மாவை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாள் நான் டிமார்ட் போகும்போது அந்த ராக்கியை பார்க்கும்போது தான் எனக்கு அது அது சொல்கிறாரு, அது வாங்கிட்டு போ வாங்கிட்டு போ அப்படின்னு. அந்த ராக்கி வந்து பார்க்க ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். வீட்டில் வந்து வச்சு ரக்ஷாபந்தனுக்கு முன்னத்த நாள் எங்களுக்கு ஞாபகத்துலேயே இல்லை, அன்றைக்கி ரக்ஷாபந்தன் அப்படிங்கிறதே ஞாபகத்துலேயே இல்லை. வீட்டுக்கு வரலட்சுமி நோம்பிக்கு வந்த ஒரு லேடி, ஹிந்திக்கார நார்த் இந்தியன்ஸ் தான் வந்திருந்தாங்க. அவங்க தாம்பூலம் வாங்க வந்தவங்க நாளைக்கு ரக்ஷாபந்தனில் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ சம்மந்தமே இல்லாமல் அதை சொல்லிட்டு போகும்போது எனக்கு பாபா வந்து ரிமைண்ட் பண்ணுறாரு, நாளைக்கு ரக்ஷாபந்தன், அவளை ராக்கி கட்ட சொல்லு அப்படின்னு. உண்மையாக அந்த லேடி வந்து சொல்லலைன்னா எங்களுக்கு நாளைக்கு ரக்ஷாபந்தன்கிறதே நான் மறந்துருப்பேன். ஸோ அம்மா கிட்ட நான் வந்து சொல்கிறேன், அம்மா ரக்ஷாபந்தனுக்கு பாபா வந்து ராக்கி கட்ட சொன்னார், நான் ராக்கி வாங்கி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து பாபாவுக்கு ராக்கி கட்டி விடுங்க அப்படின்னு சொன்னதும் அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்களுக்கு ஒரே குஷியாகி கண்ணெல்லாம் கலங்கி சரி ஓகே கட்டிடுவோம் அப்படின்ட்டு அடுத்த நாள் காலையில் பாபாவுக்கு வந்து ஆரத்தி காட்டி பொட்டு வச்சு கையில் வந்து ராக்கி கட்டி விடுறாங்க. ரக்ஷாபந்தன் அப்படின்னா என்ன, வேறு எதுக்காக சகோதரர் சகோதரி கையில் ராக்கி கட்டி விடுறாங்க அப்படின்னா, நீ காலம் பூரா என்ன ரட்சிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து கட்டி விடுறோம். இது வந்து கிருஷ்ணருடைய விஷயத்துலேருந்து தான் இது வந்திருக்கு. தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிடுறேன்.
திரௌபதி வந்து கிருஷ்ணருடைய கையில் காயம் ஆகும்போது தன்னுடைய முந்தானையை கிழித்து அதை வந்து கையில் கட்டி விட்டுருப்பாங்க. அந்த நேரத்தில் கிருஷ்ணர் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்திருப்பார். நீ உன்னை வந்து என் சகோதரியாக நான் ஏற்றுக்கிட்டு உனக்கு எப்போ ஆபத்து வந்தாலும் நான் உன்னை காப்பேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது அதை அவர் ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கிட்டு கிருஷ்ணர் வந்து இருக்கும்போது தான் திரௌபதி விட் கட்டிவிட்ட அந்த துணி தான் திரௌபதியோடைய மானத்தை காப்பாற்றும். அவளுடைய இக்கட்டான சூழ்நிலையில் கிருஷ்ணர் வந்து தன் கையால் அந்த துணியை அவிழ் அவிழ்க்கும் போது தான் அது திரௌபதியோடைய மானத்தை காப்பாற்றும். ஸோ இதன் வழியாக வந்தது தான் ரக்ஷாபந்தன். அந்த துணி தான் ராக்கியாக மாறியிருக்கு இப்போது. இந்த மாதிரி தன் சகோதரி வந்து தன் சகோதரனுடைய கையில் இந்த கயிறை கட்டி நீ என்னை காலம் முழுக்க ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பொருளானது தான் இந்த ரக்ஷாபந்தன். ஸோ இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு சந்தோஷம் இதை சொல்லி அவங்க வந்து பாபாவுடைய கையில் அதை கட்டி விடுறாங்க. இதில் ஒரு ஐதீகம் என்ன அப்படின்னா, காலங்காலமாக கடைப்பிடிச்சிக்கிட்டே வர்ற ஒரு ஐதீகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரக்ஷாபந்தன் அப்படின்னா சகோதரி சகோதரனோட கையில் ராக்கி கட்டுற மாதிரி சகோதரிக்கு சகோதரன் வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். பதிலுக்கு கட்டி விட்டதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும். அது ஒரு சகோதரிக்கு வந்து கல்யாணமான சகோதரியாக இருந்தால் மங்களகரமான பொருட்களை தான் பெரும்பாலும் சகோதரன் வந்து கிஃப்டாக கொடுப்பான். அதாவது நீ என்றைக்குமே சுமங்கலியாக நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு மங்களகரமான பொருட்களை எல்லாம் வந்து கிஃப்டாக கொடுக்கறது ஐதீகம். காலப்போக்கில் இப்போ மாடர்ன் கிஃப்ட்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, இதுதான் வந்து ரக்ஷாபந்தன். இப்போ இது நடந்தேறிடுச்சு. நான் அதை ஷார்ட்டில் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அம்மா ராக்கி கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு காலையில் தான் அம்மா வந்து பாபாவுக்கு ராக்கி கட்டிட்டு கிட்கேட் சாக்லேட்டை வந்து அவருடைய காலடியில் வைக்கிறாங்க. வச்சுட்டு அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே ராக்கி கட்டியாச்சு, அப்போ நீங்கள் பதிலுக்கு உங்கள் சகோதரிக்கு வந்து என்ன கிஃப்ட்டு தருவீங்க பாபா அப்படின்னு நான் கேட்குறேன். ராக்கி கட்ட சொன்னீங்க பாபா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன், அம்மா கட்டிட்டாங்க, அப்போ நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணுமே, நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி நானும் கேட்குறேன். அம்மாவும் சரி பார்ப்போம், கிஃப்ட்டு தருவாரோ என்னவோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அது என்ன கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பெரிய கனவு, நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இந்த சகோதரி வந்து சென்னை சேர்ந்தவங்க, அவங்க பேர் நந்தினி. அவங்களுடைய வீட்டுக்கு நான் க நான் வந்து போகிறேன். கனவுல அவங்க வீட்டில் நான் இருக்கேன். அவங்க வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, ரொம்ப நேரம் நான் இருக்கேன். சொல்லிவிட்டு நான் வீட்டிலேருந்து நான் கிளம்புறேன். கிளம்பும்போது இல்லை கொஞ்சம் நேரம் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் இன்னொரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படியா, சரி ஓகே இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். குழந்தைங்களுக்கு நான் சாக்லேட்டாவது நான் வாங்கி கொடுத்துட்றேன், வாங்க நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கடைக்கு போனால் நான் வந்து அப்போ ஒரு பெரிய சாக்லேட், ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இருக்க மதிப்புள்ள ஒரு பெரிய சாக்லேட் எடுத்து நான் வச்சுக்கிறேன். எனக்கு இது வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, அடடா கடைக்கு வரும்போது நம்ம வெறும் சில்லற காசு, அதாவது பத்து ரூபா காசு, ஒம்பது ரூபா காசு, இந்த மாதிரி சில்லற காசாக தான் எடுத்துகிட்டு வராங்க.
நம்ம வந்து காசு எடுக்காமல் வந்துட்டோம், ஃபோனும் எடுக்காமல் வந்துட்டோமே, இப்படி இவ்வளோ பெரிய சாக்லேட் எடுக்கிறாங்க, இது எப்படி நம்ம பே பண்ணுவோம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்களாம். அடுத்த செகண்ட் அந்த கடை கோயிலாக மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. பாபா கோயிலாக மாறிடுச்சு. அதாவது இதை வந்து எடுத்துட்டாங்க, இப்போ நம்ம நான் என்ன பாபா பண்ணுவேன், இப்படி ஃபோன் கூட எடுக்காமல் வந்துட்டேனே, எப்படி இப்போ பே பண்ணுறது இவ்வளோ பெரிய சாக்லேட்டுக்கு அப்படின்னு யோசிக்கும்போது அடுத்த நொடி நாங்கள் ரெண்டு பேருமே பாபா கோயிலில் இருக்கோம். அந்த இடம் அப்படியே பாபா கோயிலாக மாறிடுச்சு. அங்கே நிறைய பேர் வரவேற்கிறாங்க, வாங்க வாங்க உள்ளே வாங்க, உங்களுக்கு வந்து இந்த சாக்லேட் உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். நானும் நந்தினி சிஸ்டரும் அந்த பேஸ்கெட்லேருந்து சாக்லேட்டை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கனவு வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து எனக்கு சில தாம்பூல பொருட்களெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த அது ஒரு சுருக்கு பை, அந்த சுருக்கு பை கூட ஏதோ தாம்பூல பொருட்களெல்லாம் தராங்க. அதை வந்து நான் வேண்டாம், எனக்கு இந்த சுருக்கு பை வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறா சொல்கிற மாதிரி ஒரு கனவு. இந்த கனவு வந்ததும் இந்த சகோதரிக்கு வந்து ஒரு புரியுது என்னென்னா, ஓகே ஏதோ பாபா வந்து இவங்களுக்கு கொடுக்க சொல்லி சொல்கிறாரு, இந்த கனவை நிஜமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பி கரெக்டாக வரலட்சுமி நோம்பி அன்னைக்கு எனக்கு வந்து இந்த தாம்பூலம் வந்து சேரணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தாம்பூலம் வந்து எங்கள் வீடு வந்து சேர்ந்த அந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பிக்கு அடுத்த நாளான ரக்ஷாபந்தன் அன்னைக்கு தான் வருது. அப்போ அவங்களுக்கு வந்து அதில் ஒரு சங்கடம், இது வந்து வ தாம்பூலம் அப்படிங்கிறதுனால நான் வரலட்சுமி நோம்பி அன்னைக்கு உங்கள் கைக்கு வந்து சேரணும்னு நினச்சேன், ஆனால் இது வந்து இப்படி ஏமாந்து அடுத்த நாள் பாபா ஏன் இப்படி லேட் பண்ணாருன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு அவங்க சொல்லி ஃபீல் பண்ணும்போது தான் எங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது. கரெக்டாக ரக்ஷாபந்தன் அன்னைக்கு சாயந்தர நேரம் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன பாபா இன்னைக்கு எந்த கிஃப்ட்டுமே கொடுக்கலையே அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டு இருந்த சமயம் ஒரு பார்சல் வருது. அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே மங்களகரமான பொருட்கள் இருக்குது. அதில் ப்ளவுஸ் பிட்டு இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, மஞ்சக்கயிறு, வளையல், பூ, பதினோரு ரூபா காசு.
நீங்கள்
இவ்வளோவையும் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷம். என்னென்னா நான் வரலட்சுமி நோம்பி அன்னைக்கு நான் என்ன வேண்டிக்கிட்டேன்னா, என் பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு உங்ககிட்டருந்து லக்ஷ்மிமா உங்ககிட்டருந்து ஏதாவது ஒரு குறிப்பு வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். நாளைக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுறேன். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை எனக்கு இந்த பார்சல் மத்தியானம் போல் சாயந்தரம் போல் வருது. வந்ததும் லக்ஷ்மிமா என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க, அதாவது என் பூஜையை ஏற்றுக்கிட்டாங்க. உங்கள் உங்கள் குறிப்பு ஏதாவது வேணும் அப்படின்னு நான் கேட்டதுக்கு தான் தாம்பூலம் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் அடுத்தது எனக்கு ஒரு இன்ட்யூஷனாக பாபா கொடுக்குறாரு. அது வந்து உனக்கு தாம்பூலம் இல்லை, அது என் சகோதரிக்கு நான் கொடுத்து அனுப்புன கிஃப்ட்டு அப்படின்னு. சட்டுன்னு எனக்கு தோணுது, அடடா இன்னைக்கு ரக்ஷாபந்தன் ஆச்சே, நம்ம கிஃப்ட்டு கேட்டிருந்தோம்ல பாபா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸ் பிட்டை பார்க்கும்போது எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச maroon colour blouse bit, maroon கலர்லேயே வளையல். இதில் ஹையாக நீங்கள் பார்க்க பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, அந்த வளையல் பக்காவாக எங்கள் அம்மாவுடைய கை சைஸுக்கு இருந்துச்சு. பக்காவான சைஸாக இருந்தது. எனக்கு அதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து சாக்ஷாத் எங்கள் அம்மாவுக்காகவே அவர் அனுப்பின ஒரு கிஃப்ட்டுங்கிறதுக்கு ஒரு நல்ல சாட்சி எதுன்னு பார்த்தா அந்த வளையலும் அந்த வளையலுடைய சைஸும் தான். நான் வீடியோ வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். எப்படி சைஸ் கரெக்டாக அனுப்பியிருக்கிறாரு பாருங்கம்மா. ஐயோ
நன்றி பாபா, நன்றி
நன்றி. வேற என்னென்ன இருக்கு?
வெத்தலை வாக்கு இருக்குது, மஞ்சள் குங்குமம் இருக்குது, பூவு இருக்கு, ரெண்டு ரெண்டு சாக்லேட் இருக்கு.
மஞ்சள் குங்குமம், நீங்க ரெண்டு சாக்லேட்டு,
காசு பதினோரு ரூபா, பதினோரு ரூபாய் எங்கே?
நீ
இப்பதான் உங்க கையில் கொடுத்தேன் நான்.
இல்லை அதுக்குள்ள இருக்கு. ரெண்டு கிட்கேட் கொடுத்ததுக்கு ரெண்டு பர்க்கு. எப்படின்னு பாருங்க. மஞ்சள் கலர், அவருக்கு பிடிச்ச கலர்ல பூவு, மஞ்சக்கயிறு, வெத்தலை பாக்கு தாம்பூலம்,
பதினோரு ரூபா. மஞ்சள் குங்குமம்,
மஞ்சள் குங்குமம், பதினோரு ரூபா காசு. இந்தாங்க உங்கள் பக்திக்கு கிடைச்சது
பரிசு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிஃப்ட்டு.
அதாவது நான் பார்த்து வாங்கியிருந்தா கூட எங்கள் அம்மாவுடைய சைஸுக்கு என்னால் பர்ஃபெக்டாக வாங்க முடியுமான்னு தெரியல. ஆனால் இவர் பர்ஃபெக்டாக எங்கள் அம்மாவுடைய கை சைஸுக்கு வளையல் அனுப்பியிருந்தார் பாருங்க. அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதில் கிட்கேட் சாக்லேட், அதாவது வேஃபர் சாக்லேட் தான் அம்மா வச்சாங்க. பதிலுக்கு அவரும் வேஃபர் சாக்லேட் தான் கொடுத்தாரு. பர்க் அம்மா ரெண்டு வச்சாங்க, அவரும் ரெண்டு சாக்லேட் கொடுக்குறாரு. அண்ட் அவருக்கு பிடிச்ச மஞ்சள் கலரில் பூ, அம்மாவுக்கு பிடிச்ச மெரூன் கலரில் ப்ளவுஸ் பிட்டு, மெரூன் கலர்லேயே வளையல் அண்ட் மங்களகரமான பொருள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சகோதரன் வந்து தன் சகோதரி என்றைக்குமே நல்லா சுமங்கலியாக நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. மங்களகரமான பொருட்கள் வந்து தர்றது ஒரு ஐதீகமாக இருக்கிற பட்சத்தில் இவர் வந்து தன்னுடைய சகோதரியை ராக்கி கட்ட சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சென்னையில் இருக்கிற ஒரு பக்தருடைய கனவுல போய் இதை அனுப்ப சொல்லி ஒரு கனவு கொடுத்து அம்மாவுக்கு கிஃப்ட் அனுப்பணும் அப்படிங்கிறத ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இவர் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தான் அன்னைக்கு வந்து அவங்களுடைய வாய்ஸ் நோட் கேட்டு எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க சொன்னது என்னென்னா, நான் வந்து வரலட்சுமி நோம்பிக்கு தான் உங்களுக்கு தாம்பூலம் அனுப்பணும்னு ஆசைப்பட்டேன் சிஸ்டர், ஆனால் அடுத்த நாள் வந்ததில் எனக்கு கொஞ்சம் வருத்தம்னு. அப்போ நான் நந்தினி கிட்ட என்ன சொன்னேன்னா, இல்லைங்க அது ரக்ஷாபந்தனுக்காக அவர் வந்து எங்கள் அம்மாவுக்கு அனுப்பின கிஃப்ட்டு, அதனால தான் அது வரலட்சுமி நோம்பி அன்னைக்கு வராமல் ஒரு நாள் லேட்டாக வந்திருக்கு, ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னபோது அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு, அம்மாவுக்கு, எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷங்க. அப்போ இதில் வந்து என்னன்னா, நான் பாபா கிட்ட சொன்னேன், நான் கூட வரலட்சுமி நோம்பிக்கு வந்து லக்ஷ்மிமா ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி நான் இது எனக்குன்னு நினச்சிக்கிட்டேன் பாபா, ஆனால் உங்கள் சகோதரி மேலே உங்களுக்கு இவ்வளவு பாசமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாள் ஃபுல்லாக சிலாஜி சிலாகிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்த நாள் திரும்பவும் வேற ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு தாம்பூலம் அனுப்புகிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குபேரலட்சுமி பூஜை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு மஞ்சள் கயிறுன்னு எல்லாத்தையும் அவங்க வந்து எனக்கு தாம்பூலமாக அனுப்புகிறாங்க. அது எனக்கு லக்ஷ்மிமா உங்களுக்கு அனுப்ப சொல்லி சொன்னாங்க, பாபா உங்களுக்கு அனுப்ப சொல்லி சொன்னார், அதனால் அனுப்புனேன்னு அந்த சகோதரி வந்து சொன்னாங்க. அவங்க பேர் வந்து சாய் மீனாட்சி. இதை கேட்டதும் அப்போ தான் என்னுடைய பதிலுக்கு, அதாவது என்னுடைய பூஜைக்கு லக்ஷ்மிமா எனக்கு வந்து தாம்பூலம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. அப்போவே சாமி கிட்ட எங்கள் அம்மா எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிட்டாங்க, அதனால் நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிராக்கல் வந்து எங்கள் லைஃப்லேயே இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இத்தனை வருஷத்தில் எங்கள் அம்மா வந்து இது வரைக்கும் ராக்கியெல்லாம் கட்டினது கிடையாது. பட் இப்போ திடீர்னு அவர் சொல்லி கட்ட சொல்லி சொன்னதுனால நான் அவங்க ஒன்று செஞ்சு அதுக்கு வந்து தன் சகோதரிக்கு கிஃப்ட் அனுப்பணுங்கிற அந்த அக்கறை உணர்வு தான் எனக்கு ரொம்ப நினச்சி நினச்சி எனக்கு நான் அவ்வளோ ஆனந்தமான நான் என்ன ஒரு அக்கறை, எந்த அளவுக்கு ராக்கி கட்ட சொல்லு அப்படின்னு சொன்னாரோ அதே அளவுக்கு அக்கறையோட நம்ம பதிலுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, நம்ம சகோதரிக்கு கிஃப்ட் கொடுக்கணும்லன்னு அந்த உறவு முறைகளையெல்லாம் எவ்வளோ அழகாக அவர் வந்து கடைபிடிக்கிறாரு, எத்தனை முக்கியத்துவம் தராரு உறவுகளுக்கு, அவர் எவ்வளோ முக்கியத்துவம் தராரு அப்படிங்கிறத கேட்கும்போது இந்த காலத்தில் மனுஷங்களுக்கு கூட அது இல்லை, வாங்கிக்குவாங்களே தவிர்த்து திரும்ப செய்யணும்னு மனிதனுக்கு மனசே வராது. ஆனால் பாபா இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் வந்து இதை விட ஒன்று சொல்லவே முடியாது. ராக்கி கட்டின சகோதரிக்கு சகோதரன் வந்து கண்டிப்பாக காசு கொடுப்பாங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதையும் நிறைவேற்றிருக்காரு பாருங்க. பதினோரு ரூபா காசு, அதுவும் கரெக்டாக அவருக்கு பிடிச்ச நம்பரான பதினொன்று. அம்மாவுடைய பக்திக்கு அவர் வந்து அந்த காலத்திலேயே வாழும்போது தன் கஃப்னிலேருந்து பாக்கெட்லேருந்து காசு எடுத்து எடுத்து தருவார் இல்லையா, அது போல் அம்மாவுக்கு பதினோரு ரூபா காசை ராக்கி கட்டின சகோதரிக்கு காசு கொடுக்கணுங்கிறதையும் மனசில் வச்சு செஞ்சுருக்காரு பாருங்க. ஸோ நந்தினி சிஸ்டருக்கு இந்த வீடியோ மூலயமா நான் சந்தோஷமாக நான் thank you சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு உங்கள் அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக என்னை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, நான் ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு வார்த்தைகளே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளவோ மிராக்கல் பார்த்துட்டோம், இந்த மிராக்கல் ரொம்ப ஹார்ட் டச்சிங் மிராக்கலாக இருக்கும் அப்படின்னு நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அம்மாவுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, எங்களுடைய சந்தோஷத்துக்கும் அளவே இல்லை. இனி வருஷம் வருஷம் ராக்கி கட்டணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம்.
ஸோ இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருந்துச்சு இந்த மிராக்கல்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாபா அப்படிங்கிற உறவு நம்ம வாழ்க்கையில் இருக்கிறது அது ஒரு தனி சுகம்தான். அந்த மாதிரி ஒரு ஒரு உறவு வந்து இருக்கிறது ஒரு சுகம், பாக்கியம். அவரை நம்ம இழக்க யாருமே விரும்பவே மாட்டாங்க. ஸோ என்றைக்குமே அவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.